ஆமாண்டா,
ஏய், என்ன அண்ணா ஒரு மாதிரி ஆகுறாப்ல?
கலக்குறாரு.
என்னண்ணே அண்ணனை பாரு.
டேய் பசங்களா, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நான் எப்படிடா இருக்கேன்?
அண்ணா பாக்குறதுக்கு அப்படியே டம்மி போலீஸ் மாதிரியே இருக்கிறானே.
ஏய்,
அண்ணா டம்மி போலீஸ் பார்த்து பயப்படுற மாதிரி டெரர் போலீஸ் ஆகுறண்ணே.
ஆமாண்ணா,
அப்படியாடா?
ஆமாண்ணே
டெரர் போலீஸ் மாதிரி ஆகுற?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
நான் கூட கண்ணாடியில பார்க்க சொல்ல அப்படிதான்டா நினைச்சேன்.
இல்லண்ணே, திடீர்னு போலீஸ் ஆகிற வேலை உனக்கு.
டேய், உனக்கே நல்லா தெரியும் நான் இந்த ஏரியாவுல எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தேன்.
ஆ ஆ ஆமாண்ணா, நீ எவ்வளோ பெரிய ரவுடி.
ரவுடி எவ்வளவு பெரிய ரவுடி.
அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஈஸ்வரி நான் ஒரு டான்னு கூட பார்க்காம என்ன புடிச்சு அடிச்சு கைய கட்டி ஸ்டேஷன்ல வச்சிட்டாடா.
ஆ எப்போண்ணே?
இந்த ஏரியா ஜனம் ஃபுல்லா வேடிக்கை பார்த்துச்சு. இந்த ஏரியாக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சிங்கம் மாதிரி பயமுறுத்தி என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தேன்டா.
ஆ
ஆனா அவங்களுக்கு முன்னாடி என்ன பலியாடு மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு போனா. ஆனா அவ மறுகலாண்டா, நான் மறுகல.
ம் ஆ
அவளை சும்மா விடக்கூடாது. டியூட்டி முடிஞ்சு அவ ஸ்டேஷன்ல இருந்து இந்த வழியா தான் வீட்டுக்கு போவா.
ம்
அவளை இங்க வச்சு மடகுறோம், கடத்துறோம்.
ம் ம்
ஓகே?
ஆ ஓகேண்ணே.
கண்டிப்பாண்ணே.
ஏய், டைம் ஆயிடுச்சு. போலீஸ் ஜீப் வர டைம் ஆயிடுச்சு.
ம் ரெடிண்ணே ரெடிண்ணே.
நீங்க ரெடியா? ஏய், பைக்கு கீழே சாச்சி வைடா.
ம் ஏய் இருடா, தள்ளுறா தள்ளுறா.
படுக்க போடுறா, கீழே போடு.
ஆ ஆ கீழே போடு, கீழே போடு.
போ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்க.
ஆ சரிண்ணே.
போ போ போ.
அண்ணே, நிப்பாட்டுங்களேன், வண்டி விழுந்திருக்கு, என்னன்னு பாத்துட்டு வாங்க. அண்ணே அண்ணே, அங்க பாருங்களேன், ஒரு போலீஸ்காரரு அடிபட்டு கிடக்குறாரு. என்னன்னு கொஞ்சம் போய் பாருங்கண்ணே, சீக்கிரமா போங்க.
நான் போய் பார்க்குறேன் மேடம்.
ஐயோ,
ஏய்
கீழே விழுந்து கிடந்த ஆளு டிரைவர் அண்ணனை அடிச்சுட்டானே, யாரு என்னன்னு தெரியலையே.
ஏய், வாங்கடா.
போய் பிடிங்கடா அவளை.
ஐயோ, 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 என்ன விடுங்க. ஐயோ, அண்ணா,
எங்க தப்பிக்க பாக்க?
ஏய், இழுத்துருவாங்கடா அவளை.
அண்ணா, அண்ணா, என்ன விட்டுருங்கண்ணே. அண்ணா, என்ன விட்டுருங்கண்ணே. ஐயோ
ஏய் ஈஸ்வரி, தேவையில்லாம வேலை கட்டி எங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச இந்த கத்தியால ஒரே குத்து சொறி விடுவேன். பாத்தியா, ஒரேடியா மேல போயிடுவேன்.
அண்ணா, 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 என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க என்ன.
ஏய் ஏய் ஏய், தப்பிக்கணும்னு நினைச்ச இறக்கிடுவோம் அப்படியே.
அம்மா.
டேய், என்னடா மயக்கம் போட்டு விட்டா?
அண்ணே, நீங்க டெர்ரா இருக்கீங்களா, அதனால தானே.
ஏய், அவ நடிக்கிறாடா, சும்மா மயக்கம் எல்லாம் வராது. அவ பயங்கரமான ஆளு, ஜகச்சால கில்லாடிடா அவ. ஏய், இவ்வளவு தூக்கி வண்டியில போடுங்கடா, போங்கடா.
சரிண்ணே.
சீக்கிரம் ஏத்தியாரா, வந்துட போறாங்க. ஏத்துறா. ஏய் ஏய், அந்த ஆளு தூக்கி பின்னாடி போடுங்கடா.
சரிண்ணே. சரிண்ணே. ஏ புறா.
சீக்கிரம் வாங்கடா. போ போ போ, சீக்கிரம் போ. ஏத்து ஏத்து.
அப்படி இழு. தலை தள்ளு.
ஏய், போய் வண்டி ஏறுடா.